OH Tamil நேயர்களுக்கு வணக்கம். அண்மை காலங்களில் சில சொற்கள் அதிகமாக ஊடகங்களில் ஊடாடிட்டு இருக்கிறத நம்ம பார்க்கலாம். வைக்கம், சேரன்மாதேவி, குலக்கல்வி, கோவில் நுழைவு, ஜான் மார்ஷல், பொருணை நதி, கீழடி, அகழ்வாராய்ச்சி, இந்த மாதிரி நிறைய சொற்கள் புழக்கத்தில் ஊடகங்களில் நிறைய பேசிட்டே இருக்காங்க. அதில் முக்கியமானது வைக்கம் அப்படின்ற ஒரு சொல். வைக்கம் போராட்டம் 1924 நடந்த ஒரு போராட்டத்தினுடைய பின்புலம் அதுதான் வைக்கம் போராட்டம் அப்படின்னு சொல்றாங்க. இந்தியாவை பிரிட்டிஷ் ஆட்சி செய்துட்டு இருக்கு. அப்படி ஆட்சி செய்துட்டு இருந்த காலகட்டங்களில் இங்க அவங்க தான் ஆட்சியாளர்களாக இருந்தாலும் பிராக்டிசஸ்ன்னு சொல்ற பழக்கங்கள், சில நடைமுறைகள் எல்லாமே சனாதனத்தின் அடிப்படையில் இங்க நடைமுறை இருந்தது. பொது வெளிகளில் இவங்க தான் நடக்கணும், இவங்க நடக்கக்கூடாது. நீர்நிலைகளை இவங்க தான் தண்ணி எடுக்கணும், இவங்க தண்ணி எடுக்கக்கூடாது. இவங்க தான் கல்வி பயிலணும், இவங்க பயிலக்கூடாது. கல்வி கூடங்களில் தனித்தனியாக ஒன்றா உட்காந்து சாப்பிட முடியாது, ஒன்றா உட்காந்து படிக்க முடியாது என்று பல்வேறு தடைகள் இங்கே பொது வெளிகளில் இருந்தது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
அப்ப 1916 தோற்றுவிக்கப்பட்ட நீதி கட்சி, தென்னிந்திய நல உரிமை சங்கம் என்று சொல்லப்பட்ட நீதி கட்சி 1920 ஆட்சிக்கு வருது. என்ன ஆட்சிக்கு வருதுன்னா, பிரிட்டிஷ் ஆட்சியில இரட்டை ஆட்சி முறை, அவங்க ஆட்சியாளர்களாக இருவாங்க, நிர்வாகிகளாக இந்தியர்கள் இருக்கிறது. அந்த மாதிரி இரட்டை ஆட்சி முறையில 1920 நீதி கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு நீதி கட்சி தான் பொது வெளிகளில் தீண்டாமையை கடைபிடிக்க கூடாது, கடைபிடித்தால் 100 ரூபாய் அபராதம் அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்துச்சு. இது இந்தியா முழுக்க நடைமுறைப்படுத்தப்பட்டுச்சு. ஆனால் இந்தியா முழுக்க இது நடைமுறைப்படுத்தப்படலை. எங்கெல்லாம் பிரிட்டிஷார் நேரடி ஆட்சியில் இருந்தாங்களோ அந்த இடங்கள்ல, குறிப்பா தமிழகத்துல பிரிட்டிஷாருடைய ஆட்சியில உட்பட்டு இருந்த பகுதிகளில் தான் நீதி கட்சியினுடைய இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்தது. இப்படி இல்லாம சமஸ்தானங்களாக இருந்த இடங்கள்ல அது நடைமுறைக்கு வரல. அப்படி இருந்த ஒரு சமஸ்தானம் திருவனந்தபுரம் சமஸ்தானம். திருவனந்தபுரம் சமஸ்தானத்துல இடுக்கி மாவட்டத்துல வைக்கம் அப்படின்ற ஊர்ல வைக்கத்தப்பன் கோவில் அப்படின்னு சொல்ற ஒரு சிவன் கோவில் இருந்தது. அந்த சிவன் கோவிலை சுற்றி இருக்கிற தெருக்கள்ல ஒரு குறிப்பிட்டவங்க மட்டும்தான் நடக்க முடியும், பெரும்பான்மையானவங்க நடக்க முடியாது அப்படின்ற ஒரு தடை இருந்தது. ஆனா அந்த தெருக்கள்ல தான் எல்லா அரசு அலுவலகங்களும் இருந்தது. காவல் நிலையம், நீதிமன்றங்கள் எல்லாமே அந்த தெருக்கள்ல தான் இருந்தது. அப்ப இந்த காவல் நிலையம், நீதிமன்றங்கள்ல பணியாற்றுகிற பெரும்பான்மையான அரசு ஊழியர்கள் பார்ப்பனர்களாக மட்டுமே இருந்தாங்க. அதாவது நீதிபதியிலிருந்து டவாலி வரைக்கும், இன்ஸ்பெக்டர்லேருந்து சாதாரண கான்ஸ்டபிள் வரைக்கும் எல்லாமே அவங்களா இருந்தாங்க. அவங்களுக்குள்ளே வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிப்பாங்க, இடமாற்றங்களும் அவங்களுக்குள்ளே பண்ணிப்பாங்க. ஏன்னா மற்றவங்க இருந்தால் அந்த தெருக்கள்ல அவங்க நடக்க வேண்டிய தேவை வரும், அப்படி நடந்தால் தெரு தீட்டாயிடும், அதனால அவங்களே வந்து இருக்கிறாங்க. இப்படி ஒரு தடை இருந்த சூழல்ல அங்க இருந்த நீதிமன்றத்துக்கு மாதவன் அப்படின்னு சொல்ற ஈழவ சமூகத்தை சேர்ந்த ஒரு வழக்கறிஞர் ஒரு வழக்கு விஷயமா போறார். அப்படி போகும்போது நீ எப்படி இந்த தெரு வழியா வரலாம் அப்படின்னு சொல்லி தெருக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு அங்கிருந்த மேல் சாதின்னு சொல்லப்படுகிற பார்ப்பனர்கள் தடுத்து நிறுத்துறாங்க. ரெண்டு காரணம் சொல்றாங்க. நீ இந்த வழியா போனேன்னா சாமிக்கு தீட்டாயிரும் ஒண்ணு, இன்னொன்னு அரசருடைய பிறந்த நாள் கொண்டாட்டத்துக்கான ஏற்பாடு நடந்துட்டு இருக்குது. அப்போ வந்து ராமசர்மா அப்படின்ற அந்த சமஸ்தானத்துடைய மன்னனுடைய பிறந்த நாள் கொண்டாட்டத்துக்கான ஏற்பாடு நடந்துட்டு இருக்கு, அந்த விழாவும் தீட்டாயிடும், அதனால நீ இந்த வழியா போகக்கூடாது என்று மாதவன் அப்படின்ற அந்த வழக்கறிஞரை தடுத்து நிறுத்திடுறாங்க. நிறுத்தின உடனே அந்த மாதவன் என்ற வழக்கறிஞர் திரும்பி போய் சக வழக்கறிஞர்கிட்ட சொல்றாரு, இந்த மாதிரி நான் ஒரு வழக்கு விஷயமா போனேன், என்னை வந்து தடுத்து நிறுத்தி தெருக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, நீதிமன்றம் அங்க இருக்குது, வழக்குக்கு நம்ம அங்கதானே போக முடியும், என்னால் போக முடியல அப்படின்னு சொன்ன உடனேயே காங்கிரஸை சேர்ந்த வழக்கறிஞர்கள், காங்கிரஸை சேர்ந்த காங்கிரஸ்ல வந்து வைக்கத்துல கேரளத்துல மிகப்பெரிய பொறுப்புல இருந்த முக்கியமான ஆட்கள்லாம் சேர்ந்து இதை எதிர்த்து சத்தியாகிரக போராட்டம் தொடங்குறாங்க. இப்போ கேரளத்தை சேர்ந்த முக்கியமான காங்கிரஸ் தலைவர்கள் T.K. Madhavan, K.P. Kesava Menon, George Joseph போன்ற மிக முக்கியமான தலைவர்கள்லாம் சேர்ந்து இந்த மாதிரியான தடையை எதிர்த்து ஒரு சத்தியாகிரக போராட்டத்தை வந்து நடத்துகிறாங்க. இது எப்படி அநியாயமா இருக்கு, குறிப்பிட்ட தெருக்களில் இவங்கெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு சொன்னால் எந்த அவசியங்களுக்கு எப்படி பொது வெளியை வந்து நடக்கக்கூடாதுன்னு தடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. அப்படி போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை அந்த அரசு கைது செய்து சிறையில் அடைச்சிருது. சிறையில் வந்து அடைக்கப்படுறாங்க. அடைக்கப்பட்ட உடனேயே வெளியில மக்கள் இந்த போராட்டம் உண்மைதானே, இது எவ்வளோ பெரிய அநியாயம், பொது வெளியில தெருவில் நடக்கிறதுக்கு கூட தடையான்னு சொல்லி மக்கள் அந்த போராட்டத்துக்கு உள் வந்த மக்கள் வந்து வெளியில இருக்கிறாங்க. போராட்டத்தை முன்னெடுத்த தலைவர்கள் வந்து சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்படி சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிற இந்த சூழல்ல சிறையில் அடைக்கப்பட்டிருந்த அந்த தோழர், அந்த தலைவர்கள்ல ஜார்ஜ் ஜோசப் பெரியாருக்கு ஒரு தந்தி அனுப்புறாரு. பெரியார் அப்ப தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக இருக்கிறாரு, செயலாளராக ராஜாஜி இருக்கிறாரு. அப்ப பெரியாருக்கு ஜார்ஜ் ஜோசப் ஒரு தந்தி அனுப்புறாரு. ஐயா, இந்த மாதிரி எங்க வைக்கத்துல கோவிலை சுற்றி இருக்கிற தெருக்கள்ல வந்து குறிப்பிட்டவங்க மட்டும்தான் நடக்க முடியும் அப்படின்னு சொல்லி பெரும்பாலான மக்களுக்கு நடக்கக்கூடாதுன்னு தடை இருக்கு, அங்கதான் அரசு அலுவலகங்கள் இருக்கு, எங்களால வழக்குக்கு கூட வழக்குக்கு கூட வக்கீலுங்களால அந்த தெருக்குள்ள போக முடியல, இதை எதிர்த்து நாங்கள் வந்து சத்தியாகிரக போராட்டம் பண்ணோம், எங்களெல்லாம் கைது பண்ணி சிறையில வச்சுட்டாங்க, எங்களுக்கு சிறையில் இருக்கிறத பத்தி வருத்தம் இல்லையா, முன்னெடுத்த போராட்டம் நின்றுமோன்னு ரொம்ப கவலையா இருக்கு, அதனால் நீங்க வந்து அந்த போராட்டத்தை முன்னெடுத்து நடத்தணும் அப்படின்னு சொல்லி தந்தை பெரியாருக்கு ஜார்ஜ் ஜோசப் ஒரு தந்தி அனுப்புறார். ஏன் ஜார்ஜ் ஜோசப் வந்து ஒரு மிக முக்கியமான சுதந்திர போராட்ட தலைவர், மிக முக்கியமான வழக்கறிஞர், கேரளத்துல பிறந்து தமிழ்நாட்டில் வளர்ந்து தமிழ்நாட்டில் வந்து வழக்கறிஞராக மதுரையில வந்து மிகப்பெரிய வழக்குகள்லாம் செய்தவர். அவரை பற்றி நம்ம கண்டிப்பா பேசணும். அவர் அனுப்புறார். பெரியார் வெறும் காங்கிரசுடைய தலைவராக மட்டும் இல்ல, தீண்டாமையை எதிர்த்து தீண்டாமை ஒழிப்புக்கான போராட்டங்களை பெரியார் ஊர் ஊரா செய்துட்டு இருக்கார் அப்போவே. இப்ப இந்த தந்தி, அவர் அனுப்பின தந்தி பெரியாருடைய வீட்டுக்கு ஈரோட்டுக்கு வருது. ஆனா பெரியார் ஈரோட்டுல இல்ல, தேனி பக்கத்துல பண்ணபுரம் அப்படின்ற ஊர்ல தீண்டாமை ஒழிப்புக்கான ஒரு கூட்டத்துல பெரியார் வந்து பேசிட்டு இருக்காரு. அப்ப ரீடைரக்ட் செய்யப்பட்ட தந்தி ஈரோட்ல இருந்து பண்ணபுரத்துக்கு போய் பெரியார் கையில கிடைக்குது. பெரியார் வாங்கி பார்த்த உடனேயே அவருடைய எல்லா நிகழ்வுகளையும் வந்து தள்ளி வச்சுட்டு உடனடியாக கேரளத்துக்கு கிளம்புறதுக்கு ஆயத்தமாகறார். அப்படி ஆயத்தமாகும் போது காங்கிரஸ் கமிட்டியினுடைய செயலாளரான ராஜாஜிக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு. இந்த மாதிரி நான் அவசரமா கேரளத்துக்கு போறேன், நீங்க நம்மளுடைய கட்சி வேலைகள்லாம் நீங்க பார்த்துங்க, நான் வரவரலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கடிதம் எழுதிட்டு பெரியார் இங்கிருந்து கேரளத்துக்கு போய் கேரளத்திலிருந்து படகு மூலமாக வைக்கத்துல போய் இறங்குறார். சமஸ்தானத்தினுடைய அரசர் அரசு அலுவலர்களை வச்சு பெரியாரை வந்து வரவேற்கிறார். அரசு அலுவலர்லாம் வந்து பெரியாரை வரவேற்க வந்திருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா அந்த அரசர் எப்போ வந்து தமிழ்நாட்டு பக்கம் வந்தாலும் அவர் தங்குற இடம் பெரியாருடைய வீடு. ஏன்னா பெரியாருடைய வீடு அப்போவே ஒரு மாளிகையா இருக்கு, அங்கதான் அரசர் தங்குவாரு. நம்ம போகும்போது தங்கி நம்மளை உபசரிக்கிற ஒருத்தர் நம்மளை நம்முடைய இடத்துக்கு வராரு, அவரை வரவேற்க வேண்டியது நம்முடைய கடமை அப்படின்னு சொல்லி அரசர் வந்து பெரியாரை வரவேற்கிறதுக்கு அலுவலர்களை அனுப்புறாரு. அப்படி அனுப்பப்பட்டு அப்படி அவங்க வரவேற்கும் போது பெரியார் சொல்றாரு, நான் வந்து அரசருடைய விருந்தாளியாலாம் நான் வரல, நான் போராட்டம் பண்றதுக்காக வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் நேரா போய் போராட்ட களங்கள்ல இறங்கி போராட்டக்காரர்களோட சேர்ந்து போராட்டம் பண்றார். போராட்டம் பண்ணிட்டு ஊர் ஊராக போய் பெரியார் இந்த பொது தெருவில் நடப்பதற்கான உரிமை எவ்வளவு முக்கியமானது, அதை மறுப்பது எவ்வளவு கொடுமையானதுன்றத வந்து பிரச்சாரமாக பெரியார் ஊர் ஊரா சொல்றார். ஒரு கட்டத்துல எழுச்சி ரொம்ப அதிகமான எழுச்சி ஆயிடுது. அரசரால இதை என்ன பண்றதுன்னு தெரியாம பெரியாரை கைது செய்து திருவனந்தபுரம் சிறையில பெரியாரை அடைச்சிடுறாங்க. வைக்கத்துல காங்கிரஸ் அந்த மாநில அந்த திருவிதாங்கூர் சமஸ்தானத்தை சேர்ந்த காங்கிரஸ் கமிட்டின்னு இருக்கிற முக்கியமானவங்க போராடுறாங்க, அவங்கள சிறையில் அடைச்சிட்டாங்க. அதற்கு அடுத்து வந்த பெரியாரையும் சிறையில் அடைச்சிட்டாங்க. போராட்டம் நடுவுல ரொம்ப எழுச்சியோட தத்தளிச்சு நிற்கிற இந்த சூழல்ல பெரியார் வீட்டிலிருந்து பெரியாருடைய மனைவி நாகம்மையாரும் பெரியாருடைய தங்கை கண்ணம்மாவும் கிளம்பி வைக்கத்துக்கு வந்து அவங்க பெண்களை எல்லாம் திரட்டி அவங்களும் அந்த போராட்டத்துல ஈடுபட்டு போராட்டம் இன்னும் பெரிய அளவுல போயிட்டு இருக்கு. ஒரு கட்டம் ஒரு சில மாதங்கள்ல பெரியாரை வந்து விடுதலை செய்கிறாங்க. விடுதலை செய்து சொல்றாங்க, நீங்க இனிமே கேரள எல்லைக்குள்ள இருக்காதீங்க, நீங்க தமிழ்நாட்டுக்கு போயிருங்கன்னு சொல்லி பெரியாரை விடுதலை செய்கிறாங்க. விடுதலை செய்யப்பட்ட பெரியார் மறுபடியும் தமிழ்நாட்டுக்கு வராம மறுபடியும் போய் அந்த மக்களோடு சேர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு அந்த போராட்டம் இன்னும் இன்னும் மிக எழுச்சியாக கேரளா முழுக்க பரவுகிற ஒரு பெரிய சூழல் உருவாகுது. இப்படி உருவான உடனே என்ன ஆயிடுச்சுன்னா, இது இன்னமும் தாங்க முடியாது போல இருக்குதுன்னு சொல்லி அரசர் மறுபடியும் பெரியாரை கைது செய்து அறிவுக்குத்தி அப்படின்ற ஒரு சிறையில பெரியாரை அடைக்கிறாங்க. அறிவுக்குத்தி சிறையில பெரியார் அடைக்கப்படுறார். பெரியார் பண்ணது என்னது? சத்தியாகிரக போராட்டத்திற்காக மக்கள்கிட்ட போய் விழிப்புணர்வை ஏற்படுத்தினது. அப்படி ஏற்படுத்தின குற்றத்திற்காக பெரியாரை அறிவுக்குத்தி சிறையில சாதாரணமா அடைக்கல, ஒரு கொலை குற்றவாளியை எப்படி நடத்துவாங்களோ அதை விட கடுமையாக ரெண்டு காலையும் ஒரு சங்கிலியில பிணைச்சு பெரியாருக்கு கடுமையான வேலைகளை கொடுத்து அவ்வளவு மோசமாக ஒரு கைது உடையில வச்சு பெரியாரை அவ்வளவு கொடுமைப்படுத்துறாங்க. அதை பற்றி KP Kesava Menon எழுதும்போது, இவ்வளவு கொடுமையை ஒரு மனுஷனால அனுபவிக்க முடியுமா? ஒரு சாதாரணமாக ஒரு உரிமையை கேட்டு போராடியதற்காக பெரியாருக்கு அத்தனை கொடுமைகளை அந்த சிறையில வந்து கொடுத்தாங்க. இந்த கொடுமைகளை அனுபவிச்சுக்கிட்டு பெரியார் அறிவுக்குத்தி சிறையில் இருக்கிறார். இப்படி இருக்கும் பொழுது வெளியில இருக்கிற பார்ப்பனர்கள்லாம் சேர்ந்து அரசரை போய் சந்திச்சு, இந்த எழுச்சி ரொம்ப பெருசாயிடுச்சு, இது காரணம் ராமசாமி நாயக்கர் தான், எனவே அவருக்கு எதிராக ஒரு யாகம் நடத்தணும், அப்போதான் இதை கட்டுப்படுத்த முடியும்னு ராஜா கிட்ட சொல்றாங்க. என்ன யாகம் நடத்துறது ராஜா கேட்கிறார். அப்ப அவங்க சொல்றாங்க, சத்ரு சம்ஹார யாகம் அப்படின்னு ஒரு யாகம் நடத்தணும். அப்படி நடந்து ராமசாமி நாயக்கர் ஒழிஞ்சிட்டா நமக்கு இந்த பாரம்பரியமாக நாம் பின்பற்றிட்டு இருந்த இந்த மாதிரியான விஷயங்களை, தீண்டாமை விஷயங்களை நம்ம வந்து கடைபிடிக்கலாம் அப்படின்னு அந்த மக்கள் போய் ராஜா கிட்ட சொல்லப்ப ராஜா அதை அனுமதிக்கிறார். அனுமதிச்ச உடனே வெளியில பெரியாருக்கு எதிராக சத்ரு சம்ஹார யாகம் நடத்தப்படுகிறது. சத்ரு சம்ஹார யாகம்னா என்ன? சத்ருனா விரோதி, பகைவன், பகைவனை சம்ஹாரம் செய்வது, அழிப்பது அப்படின்ற யாகத்தை பெரியாருக்கு எதிராக, பெரியார் சிறைக்குள்ள இருக்கிறாரு, கொடுமைகளை அனுபவிச்சுட்டு வெளியில பெரியாருக்கு எதிராக யாகம் நடக்குது. இது கொஞ்ச நாள் போயிட்டு இருக்குது. திடீர்னு வெளியில ஒரே வேட்டு சத்தமா கேட்குது. இப்போ பெரியார் கேட்கிறாரு, என்னப்பா வெளியில ஒரே வேட்டு சத்தமா இருக்கு என்ன அப்படின்னு கேட்டப்ப அங்க இருந்த அதிகாரிகள் சொல்றாங்க, ராஜா திருநாடு போயிட்டாரு அப்படின்னா. திருநாடு போயிட்டாருன்னா என்னன்னா செத்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லி. பெரியாருக்கு எதிராக நடத்தப்பட்ட சத்ரு சம்ஹார யாகத்தினுடைய முடிவு, ராஜா இறந்து போகிறார். இறந்து போனோடனே பார்ப்பனர்கள் அதிர்ந்து போறாங்க, உயர் சாதியினர்லாம் அதிர்ந்து போயிடுறாங்க. என்னன்னா, என்னடா இது நம்ம செய்தது பெரியாருக்கு எதிராக, ஆனா அதுல ராஜா இறந்து போயிட்டார் அப்படின்னு சொல்லி அவங்க அதிர்ந்து போறாங்க. நண்பர்களே, இந்த சூழல்ல ராஜா இறந்ததை முன்னிட்டு சிறையில் இருக்கிற கைதிகளை வந்து விடுதலை செய்கிற ஒரு சூழல் நடக்குது. அதுல பெரியாரும் விடுதலை செய்யப்படுகிறார். விடுதலை செய்யப்பட்டு வெளியில வர பெரியார் ஒரு அவசர வேலையாக தமிழ்நாட்டுக்கு வரார். அப்படி தமிழ்நாட்டுக்கு வந்தப்ப தமிழ்நாட்டில் ஏற்கனவே பெரியார் ராஜாஜி கிட்ட சொல்லிட்டு கடிதம் எழுதிட்டு போனார் இல்லைங்களா, காங்கிரஸ் வேலைகளா நீங்க கவனிங்கன்னு சொல்லிட்டு போனார் இல்லைங்களா. இந்த சூழல்ல மூன்று முக்கியமான இந்த போராட்டத்துக்கு எதிரான மூன்று முக்கிய வேலைகள் நடந்தது. முதல் வேலை, வைக்கத்துல கோவிலை சுற்றி இருக்கிற தெருக்களை நடக்கிறதுக்கு அந்த மக்கள் போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த போராட்டத்துக்கு ஆதரவாக பஞ்சாப்ல இருந்து சீக்கியர்கள் கொஞ்சம் பேர், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த சீக்கியர்கள் அங்கிருந்து கிளம்பி 2000 ரூபாவை எடுத்துன்னு வந்து அந்த போராட்ட நிதியா கொடுத்துட்டு அந்த மக்களோடு சேர்ந்து போராட்டம் பண்றாங்க. இப்படி போராட்டம் பண்ணும் பொழுது காந்தி இந்த போராட்டத்துல ஈடுபட்டிருக்கிற சீக்கியர்களுக்கு ஒரு கடிதம் எழுதுறார். என்னென்ன எழுதுறாருன்னா, நீங்க சீக்கியர்கள், உங்க மதம் வேற, அவங்க போராடிட்டு இருக்கவங்களா இந்துக்கள், இந்துக்கள் போராடுற அந்த போராட்டத்துல நீங்க எதுக்கு பங்கேற்கிறீங்க, நீங்க கிளம்பி உங்க ஊருக்கு போங்கன்னு சொல்லி காந்தி அந்த சீக்கியர்களுக்கு ஒரு கடிதம் எழுதுறார். அவங்க கிளம்பி பஞ்சாபுக்கு போயிடுறாங்க. இதே நேரத்துல சிறையில் இருக்கிற ஜார்ஜ் ஜோசப்புக்கு காந்தி ஒரு கடிதம் எழுதுறார். பாருங்க, ஜார்ஜ் ஜோசப் கிட்ட சொல்றார், ஜார்ஜ் ஜோசப், நீங்க ஒரு கிறிஸ்தவர், நடந்துட்டு இருக்குது இந்துக்களுக்கான பிரச்சனை, இந்துக்கள் மதத்தில் இருக்கிற தீண்டாமையை அவங்க பார்த்துப்பாங்க, நீங்க எதுக்கு அதுல தலையிடுறீங்க, நீங்க போய் உங்க சிரியன் கிறிஸ்டியானிட்டியில் இருக்கிற சிக்கல்களை வேறுபாடுகளை அதை களையறதுக்கு ஏதாவது போராட்டம் பண்ணுங்க, இதுல நீங்க பங்கேற்காதீங்க அப்படின்னு சொல்லி ஜார்ஜ் ஜோசப்புக்கும் காந்தி ஒரு கடிதம் எழுதுறார். இதே சமயத்தில் ராஜாஜி தமிழகத்திலிருந்து பெரியாருக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு. இது பாருங்க, அது வந்து திருவிதாங்கூர் சமஸ்தானத்து விஷயம். தமிழ்நாட்டு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருக்கிற உங்களுக்கு அது என்ன வேலைத்த வேலை, விட்டுட்டு வந்து இங்க இருக்கிற வேலையை பாருங்க அப்படின்னு ராஜாஜி பெரியாருக்கு ஒரு கடிதம் எழுதுறார். இப்ப இப்படி எழுதப்பட்ட கடிதத்தை வாங்கிக்கிட்டு பஞ்சாப்பை நோக்கி சீக்கியர்கள் போயிட்டாங்க. ஜார்ஜ் ஜோசப் காந்திக்கு ஒரு பதில் எழுதுறார். மிஸ்டர் காந்தி, இந்த போராட்டம் மதத்தின் அடிப்படையிலான போராட்டம் அல்ல, சக மனிதன் பொது தெருவில் நடப்பதற்கான உரிமையை கோருகிற போராட்டம். இதுல மதம் எங்கிருந்து வந்துச்சுன்னு தெரியல. நான் சக மனிதனுடைய உரிமைக்கான போராட்டத்துல, சத்தியாகிரக போராட்டத்துல பங்கேற்பதில் எந்த இதுவும் இல்லை, நான் இதில் தொடர்ந்து ஈடுபடுவேன் அப்படின்னு காந்திக்கு ஜார்ஜ் ஜோசப் பதில் எழுதுறார். பெரியார் வந்து ராஜாஜி சொன்னதை கேட்காம இப்ப போராட்டத்தில் ஈடுபட்டு சிறைக்கு போய் விடுதலையாகி வெளில வந்துட்டாரு. ஒரு அவசர வேலையாக பெரியார் தமிழ்நாட்டுக்கு வராரு. அவர் தமிழ்நாட்டுக்கு வந்தப்ப எப்போதோ நடந்த ஒரு விஷயத்துக்கு தேச துரோக வழக்குன்னு போட்டு பெரியாரை கைது பண்ணி சிறையில வச்சிடுறாங்க.
இப்ப இங்க periyar தொடங்கிவிட்ட, பெரியாருடைய குடும்பத்தில் இருக்கிறவங்க தொடங்கிவிட்ட, அதற்கெல்லாம் முன்னாடி காங்கிரஸ் தலைவர்கள் தொடங்கிவிட்ட அந்த கோவிலை சுற்றி இருக்கிற தெருக்களை நடப்பதற்கான உரிமை மீட்பு போராட்டம் மிகப்பெரிய அளவுல கொந்தளிச்சு நடந்துட்டு இருக்கு. ராஜா இறந்து போயிட்டார். ராஜா இறந்து போன பிறகு ராணி வந்து ஆட்சிக்கு வராங்க. இப்ப ராணி ஆட்சியில் இருக்கும்போது இந்த போராட்டம் மிக தீவிரமாக இருக்கு. அப்ப தீவிரமாக இருக்கிறதுனுடைய இன்னொரு பகுதியாக என்ன நடக்குதுன்னா, காந்தி இது இந்துக்கள் போராட்டம், கிறிஸ்தவர்கள் பங்கேற்காதீங்க, பஞ்சாபிகள் பங்கேற்காதீங்கன்னு சொல்றாரு. ராஜாஜி இது வந்து தமிழ்நாட்டு போராட்டம், நீங்க திரும்பி வாங்கன்னு சொல்றாரு. இது இந்து மதத்தின் போராட்டம்னு சொல்றாங்கல்ல, அதனால என்ன பண்றாங்க, அங்க இருந்த உரிமை மறுக்கப்பட்ட மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இஸ்லாம் மதத்துக்கு மதம் மாறுறாங்க. இப்படி மதம் மாறும் பொழுது தான் அப்போ வந்து அங்க திவானாக இருந்தவர் ராணியை போயிட்டு பார்த்து சொல்றாரு, இந்த மாதிரி இந்த போராட்டம் ரொம்ப பெரிய அளவுல போயிடுச்சு, கட்டுப்படுத்தவே முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு. இன்னொன்னு, நிறைய பேர் மதம் மாற்றத்துக்கு போறாங்க, இஸ்லாம் மதத்துக்கு மாறுகிற வேலைக்கு போயிட்டாங்க, இது ரொம்ப ஆபத்தானது, அதனால நம்ம வந்து அந்த உரிமையை கொடுத்துடலாம், அந்த தடையை நீக்கிடலான்னு சொல்லி அந்த திவான் போய் ராணி கிட்ட பேசுறாங்க. இப்படி பேசும் பொழுது ராணி சரி, கோவிலை சுற்றி இருக்கிற தெருக்களை நடக்கிற அந்த உரிமையை நாம் வந்து இனி அதை மறுக்க வேண்டாம், அந்த தடையை நீக்கிடுவோம்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்து ராஜாஜிக்கு ராணி கடிதம் எழுதுறாங்க. இந்த மாதிரி நாங்க அந்த தடையை நீக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு கடிதம் எழுதுறாங்க. பெரியாருக்கு இது தெரியாது, periyar சிறையில் இருக்கார், பெரியாருக்கு சொல்லப்படலை. இப்ப ராஜாஜி என்ன நினைக்கிறாரு, இதை பெரியாருக்கு தெரியப்படுத்தி periyar அங்க போனார்னா அந்த பேர் பெரியாருக்கு வந்துரும்னு சொல்லிட்டுன்னு ராஜாஜி இதை நேரடியாக காந்திக்கு சொல்றாரு. காந்தி கிளம்பி வைக்கத்துக்கு வரார். இந்த நேரத்துல தமிழகத்திலிருந்து ராஜாஜியும் periyar உள்ளிட்டவர்களும் வைக்கத்துக்கு போறாங்க. ராணி கிட்ட போய் பேசும்போது periyar வந்து அவர் தங்கியிருந்த அறையில இருந்துடுறாரு. ராஜாஜி காந்தி எல்லாம் போய் ராணியை பார்த்து பேசுறாங்க. அப்ப ராணி சொல்றாங்க, நாங்க இந்த தடையை நீக்கிடுறோம், ஆனா எங்களுக்கு ஒரு உறுதிப்பாடு வேணும். என்ன அப்படின்னா, இன்னைக்கு தெருவுல நடக்கிற உரிமைக்காக போராடின ராமசாமி நாயக்கர் நாளைக்கு கோவிலுக்குள்ள நுழையிற உரிமை வேணும்னு சொல்லி போராட்டம் பண்ணக்கூடாது, அப்படி பண்ண மாட்டேன்ற உத்தரவாதத்தை நீங்க வாங்கிட்டு வந்து கொடுத்தீங்கன்னா நான் வந்து அந்த உரிமையை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ராணி சொல்றாங்க. ராணி சொன்ன இந்த தகவலை காந்தி போய் பெரியார்கிட்ட பேசுறார். பெரியாரும் காந்தி டிஸ்கஸ் பண்றாங்க, பெரியாரும் காந்தி. அப்ப காந்தி கிட்ட periyar சொல்றாரு, இன்னைக்கு அந்த மக்களுக்கு தெருவுல நடக்கிற உரிமை வேணும், அது கொடுக்க சொல்லுங்க முதல்ல. ஆனா கோவில் நுழைவு போராட்டம் நடத்த மாட்டேன்னு எந்த உத்தரவாதமும் என்னால கொடுக்க முடியாது, இன்னைக்கு தேவை அந்த தெருவுல நடக்கிற உரிமை, அது கொடுக்கணும் அப்படின்னு periyar சொல்றாரு. அப்புறம் காந்தி போய் சொன்ன பிறகு அந்த உரிமை வழங்கப்படுகிறது. தெருவுல அதுவரைக்கும் இருந்த கோவிலை சுற்றி நடக்கக்கூடாது என்று காலாகாலமாக மறுக்கப்பட்டிருந்த உரிமை, அந்த தடை நீக்கப்பட்டு அந்த எல்லா மக்களும் தெருக்களில் நடக்கலாம் என்கிற உரிமை வந்து வழங்கப்படுகிறது. இது சூழல் நண்பர்களே. இதை குறித்து காந்தி பின்னால எழுதுறார். இந்த வைக்கம் போராட்டத்தை பற்றி பின்னால எழுதுறார். இது மிகப்பெரிய வரலாறு, நம்ம ஒரு 10-15 நிமிடத்துல பேசக்கூடிய ஒரு வரலாறு இல்லை. இதை பற்றி காந்தி எழுதுறார். அப்படி எழுதும்போது எல்லாவற்றையும் எழுதிட்டு வராரு. பெரியாருடைய பங்களிப்பு அதுல என்ன அப்படின்னு காந்தி எழுதாம விட்டுறார். திட்டமிட்டு பெரியாருக்கு அதுல எந்த கிரெடிட்டும் இல்லை அப்படின்ற மாதிரி காந்தி வந்து அதை சொல்லாம விட்டுறார். ஆனா தமிழ்நாட்டுல தமிழ்த்தென்றல் அப்படின்னு சொல்ற திருவி கல்யாண சுந்தரனார் அவருடைய நவசக்தி பத்திரிகையில எழுதும்போது வைக்கத்துல கோவிலை சுற்றி இருக்கிற தெருக்களில் நடப்பதற்கான உரிமையை பெற்று தந்த போராட்டம் பெரியாருக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கிறது. பெரியாருடைய போராட்டம் இடையறாத போராட்டம், 2 முறை சிறை, மிக கடுமையாக வந்து சிறையில வந்து கொடுமைகளை அனுபவித்து பெரியார் வந்து போராடினாரு. எனவே பெரியாரை வைக்கம் வீரர் என்று அழைக்க வேண்டும் அப்படின்னு அவருடைய நவசக்தி பத்திரிகையில திருவிக்கா வந்து செய்தி போடுறார். இன்னைக்கு பெரியார் போராடி அந்த இடத்துல பெரியாருக்கு சிலை நிறுவி இந்த இடத்தில் போராட்டம் செய்து பெரும்பான்மையான மறுக்கப்பட்ட உரிமையை பெரும்பான்மை மக்களுக்கு வாங்கி தந்தவர் பெரியார்னு பெரியாருக்கு சிலை வச்சு வைக்கத்துல அந்த இடத்துல பெரியாரை நினைவு கூறுகிற வேலை இன்னைக்கும் நடக்குது. சரி நண்பர்களே, இது நடந்துருச்சு. இதனுடைய தாக்கம் ரொம்ப முக்கியமானது. இதற்கு பிறகு இது 24ல நடக்குது. 30களில் புரட்சியாளர் அம்பேத்கர் வந்து வடநாட்டுல மகர் குளத்துல தண்ணி எடுக்கிறதுக்கான ஒரு போராட்டத்தை நடத்துறார். அப்படி நடத்தும் போது அம்பேத்கர் சொல்றாரு, இந்த போராட்டத்தை நான் முன்னெடுப்பதற்கு கேரளத்தில் ராமசாமி நாயக்கர் செய்த போராட்டம் தான் எனக்கு இன்ஸ்பிரேஷனா இருந்தது அப்படின்னு சொல்லி அம்பேத்கர் சொல்றாரு. இப்படி அம்பேத்கர் சொன்னதை அம்பேத்கருடைய வரலாற்று எழுதிய தனஞ்சய் கீர் அந்த நூலில் இதை பதிவு செய்திருக்கிறார். தமிழ்நாட்டில் இருந்த பெரியார் கேரளத்துல போய் போராடி கேரளத்தில் இருக்கிற மக்களுக்கு தெருவில் இறங்கி நடக்கிற உரிமையை வாங்கி தராரு. அப்படி வாங்கி தந்த போராட்டத்தினுடைய விளைவு வடநாட்டில் அம்பேத்கர் தண்ணீர் குளத்துல இறங்கி தண்ணீர் குடிக்கிற உரிமைக்கான போராட்டத்திற்கான முன்மாதிரியாக அந்த போராட்டத்தை வந்து முன்னெடுத்திருக்கிறாரு. இப்ப கோவில் அப்படின்றது எல்லாருக்கும் பொதுவானது, கடவுள் எல்லாருக்கும் பொதுவானவர் அப்படின்னு இருக்கும் பொழுது கடவுளை வணங்குவதற்கோ அல்லது கோவிலை நாம வந்து கோவிலுக்குள்ள வருவதற்கோ தடை மறுக்கப்படுவது அப்படின்றது கடவுளுக்கு விரோதமானதுன்னு யாருமே யோசிக்கவே இல்லை. கடவுளின் பேரால் இப்படி மறுக்கப்படுகிற உரிமை இருக்கு பாருங்க. இன்னைக்கும் விழுப்புரம் பக்கத்துல மேல்பாதியில ஒரு குறிப்பிட்டவங்க இந்த கோயிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு சமீபத்துல மிகப்பெரிய கலவரம் வந்து கோவிலையே இழுத்து மூடி இருக்காங்க.
அப்ப இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு. இந்த போராட்டம் நடக்கும்போது பெரியார் வந்து ஒரு வார்த்தை சொன்னார். இது என்னது, இப்படி ஒரு குறிப்பிட்ட மக்களை கோவிலுக்குள்ள வரக்கூடாது மட்டும் இல்லை, கோவிலை சுற்றி இருக்கிற தெருக்களை நடக்கக்கூடாதுன்னு சொல்றது எவ்வளோ பெரிய அநியாயம். இதை எப்படி ஒரு கடவுள் வேடிக்கை பார்க்க முடியும்? அப்படி வேடிக்கை பார்க்குற ஒரு கடவுள் எப்படி வந்து கடவுளா இருப்பாரு? அவர் வந்து இதை வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாருன்னா அந்த சிலையை தூக்கி போட்டு நான் வேட்டி துவைப்பேன் அப்படின்னு சொல்றாரு பெரியார். இதுக்கு எந்த ரியாக்டும் பண்ணாம கடவுள் அப்படியே இருந்தா அது எடுத்து போட்டு நான் வேட்டி துவைப்பேன், அந்த மாதிரி பெரியார் வந்து இதை சொல்றார். இப்ப இன்னைக்கும் இது தொடருது. இன்னைக்கும் கோவிலை சுற்றி இருக்கிற பகுதியில் வரக்கூடாது, தேர் இந்த தெருவுக்கு வராது, கோவிலுக்குள்ள இவங்க வரக்கூடாது, கோவிலுக்குள்ள வந்தாலும் இந்த இடத்தை தாண்டி வரக்கூடாது, இந்த மாதிரியான இந்த பாகுபாடுகள் தீண்டாமை இன்னைக்கும் கோவிலின் பேரால் நடக்குது. அப்படி நடக்கும் பொழுது அதற்கு எதிராக நாம் எப்படி போராட்டம் செய்ய வேண்டும், எப்படி அந்த சமத்துவத்தை நோக்கி நாம் வந்து களமாடணும் அப்படின்றதுக்கு இந்த போராட்டங்களை ஒரு முன்மாதிரியான போராட்டமா இருக்கிறத நம்ம பார்க்கலாம். 100 ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த ஒரு விஷயம் இன்னைக்கும் எங்கெல்லாம் இந்த மாதிரியான விஷயங்கள் தலை தூக்குதோ அங்கெல்லாம் இதை வந்து நாம எடுக்கிறதுக்கு பெரியாருடைய இந்த போராட்டம் முக்கியமான காரணமா இருக்கு. இதுதான் நண்பர்களே வைக்கத்தில் நடந்தது. இன்றைக்கு வைக்கத்தில் இருக்கிற தெருக்களில் இறங்கி மக்கள் நடப்பதற்கான உரிமையை பெறுவதற்கு பெரியார் 1924 நடத்திய போராட்டம் தான் காரணம். இந்த போராட்டம் நடந்து 100 ஆண்டுகள் ஆகிறது. வைக்கம் போராட்டத்தினுடைய 100வது ஆண்டில் நாம் இருக்கிறோம். நாம் இன்றைக்கு இது போன்ற தடைகள் மறுப்புகள் சமூகத்தில் நிலவுகின்ற பொழுது சமத்துவத்தை நோக்கி பாகுபாடுக்கு எதிராக போராடுவதற்கு இதை போன்ற வரலாறுகள் நமக்கு முக்கிய பாடமாக இருக்கிறது. மற்றொரு வரலாற்று பக்கத்தோடு மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.